ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அமரவோர் அங்கமாறும் வேதமோர் நான்குமோதி தமர்களில் தலைவராய சாதியந்தணர்களேனும் நுமர்களைப் பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே என்று சுவாமி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையின் ஓர் பாசுரத்திலே பகவானுக்கு அடிமைப்பட்டு அவனுக்கு கைங்கரியம் ஆற்றுகின்ற பாகவதர்கள் அவர்களிடத்திலே நாம் அபச்சாரப்பட்டால் நாம் எந்த விதமான கீழ்நிலைக்கு ஆளாவோம் என்பதனை அருளிச் செய்கின்றார். அப்படி ஒருவர் பிராமண குலத்திலே பிறந்து அதற்கு தக்க 4 வேதங்கள் என்ன, அதற்கு உண்டான 6 அங்கங்கள் என்ன, அவற்றையெல்லாம் நன்கு கற்றுத் தேர்ந்தவர்கள் எனினும் அந்த வேதங்கள் உபதேசிக்கின்ற வகையிலே எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டு கைங்கரியங்கள் ஆற்றுவர்கள் என்றாலும் அதே சமயம் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டு அவனுக்கு கைங்கரியம் செய்கின்ற ஒரு பாகவதனை அவனுடைய குலத்தாட்சியை பார்த்தோ மற்ற தாட்சியை பார்த்தோ அவர்களை நிந்திப்பர்கள் என்றால் நுமர்களை பழிப்பராகில் நிந்திப்பர்கள் என்றால் நொடிப்பதோரளவில் அந்த க்ஷணமே அவர்கள் அந்த உயர்ந்த நிலையிலிருந்து வழுவி கீழ்நிலையான தௌர்கதிக்கு ஆளாகிவிடுவார்கள், அதாவது சண்டாள ஜாதியினராகிவிடுவார்கள் என்று தெரிவிக்கின்றார். நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோரளவில் அங்கே அவர்கள்தாம் அவர்கள்தாம் என்பதாலே இங்கே பிராமணனாக பிறந்து வேதங்களையெல்லாம் கற்று எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருக்கின்றோம் என்ற அந்த கல்விச் செருக்காலே அந்த குலச்செருக்காலே பாகவதர்களை நிந்திப்பர்கள் என்னால் அவர்களுடைய தாட்சியை பேசுவார்கள் என்னால் அவர்கள் இப்படிப்பட்ட சண்டாள ஜாதியினராகி கீழ்நிலையை அடைவார்கள் என்று அருளிச் செய்கின்றார் ஆழ்வார்தானும் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.